ஒத்துழைப்பு கொடுப்போம் என்பதை பறைசாற்றும் விதத்திலே எங்களுக்கு ஒரு நல்லதொரு வரவேற்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இது Modi அரசு ஏலத்தை ரத்து செய்யும் வரை போராடுவோம், போராடுவோம், உங்களோடு துணை நிற்போம் என்று கேட்டுக்கொண்டு உங்களோடு நாங்கள் என்றென்றைக்கும் நிற்போம் என்பதை.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, ஒன்றிய அரசே, Modi அரசே, tungsten சுரங்க திட்டத்தை அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
லொக்கேஷனுங்கிறது வந்து இப்போவும் நான் சொல்கிறேன், ஒரு அருமையான லொக்கேஷன்.
கண்டிப்பா.
ஒரு அதில் வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கான ஒரு சூப்பரான லொக்கேஷன். திரும்ப இதை நான் சொல்கிறேன், சூப்பர் லொக்கேஷன், இதுக்காக இது வேணும் அப்படிங்கிற அந்த முதல் புள்ளியில் உட்காந்து நான் பேசுறதுல இடமே இல்லை.
ஓகே.
என்ன ரீசன்னா, முதல்ல மக்களோட அரசாங்கம் தானே, கேட்டு தானே ஆகணும்.
ம். கண்டிப்பா.
இப்போ மக்கள் என்னுடைய ஒரு பிரதிநிதியாக ஒரு எம்பியை ஒரு அனுப்பிச்சி வைக்கிறாங்க.
ம்.
அந்த பிரதிநிதி இப்போ அங்கே போய் ஏங்க என் ஊர் மக்களுக்கு இது செட் ஆகாதுங்க, அது வேணாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இந்த 100 ஊரையும் காலி கொண்டு போய் எங்கே காலி பண்ணிட்டு எங்கே கொண்டு போய் போடலாம்?
சரியா இருக்கா? ஓகே. ரெடியா? குறிப்பாக tungsten விவகாரம் வந்து இன்னைக்கு இந்திய அளவில் பேசும் பொருளாக மாறி அது உலக அளவில் பேசும் பொருளாக மாறும் போல் இருக்கிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா டைஃப் குறிப்பாக நடைபெறதுக்காக இங்கே வருகை இருந்திருக்கிற கழுவேத்தி மூக்கனுடைய திரைப்பட இயக்குனர் திரு கௌதம்ராஜ் வந்திருக்கிறார். அவர் திரைத்துறை சார்ந்தவர். இந்த லொக்கேஷனை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் அது குறித்து என்ன பேசுகிறான்னு கேட்போம் வாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இந்த இடம் மற்ற மக்களுக்கு வாழ்விடம் வாழ்வாதாரங்கிறத தாண்டி பல திரை இயக்குநர்களுக்கு இந்த பட லொக்கேஷன் அவ்வளோ ஈர்த்துருக்கிறது. tungsten தோண்டி எடுக்க போகிறான்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த இடத்த ஒரு இயக்குனர் எப்படி பார்க்குறீங்க?
இயக்குனருங்கிறத தாண்டி ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு இந்திய பிரஜையா முதல்ல தான் பார்க்கணும்.
அது உங்களுக்கு அது உங்கள் போராட்ட குணம்.
அதுதான் ஒரு விஷுவலாக வந்து ஒரு இடம் பார்க்கணுங்கும்போது இதுக்கு இன்னொரு இடம் கூட இருக்கும், அதெல்லாம் அடுத்தது. இதில் நிறைய படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு நிறைய வரலாறு இருக்குது. நிறைய ஆரம்ப காலங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட பல படங்கள் இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு வரைக்குமே அரவான் படம் பற்றி சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி பண்ணையாரும் பத்மினியும் படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் இங்கே எடுக்கப்பட்டிருக்கு.
பண்ணையார் பத்மினி ஃபுல்லாங்க.
எனக்கு தெரிஞ்சே நிறைய படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த எடுத்த ஒரு வரலாற்று புள்ளிங்கிறதுக்காக மட்டுமே இந்த போராட்டம் கிடையாது. அதை தாண்டி ஒன்று இருக்குல்ல, என்னென்னா ஒரு அங்கே இருக்கக்கூடிய வளத்தை எடுக்கிறாங்க, வளத்துக்கான விஷயத்தை எடுக்கிறாங்கிறதெல்லாம் வேற ஒரு புள்ளி.
ம் ம்
இப்போ வளம் வேணுமானா வளர்ச்சியானா வளர்ச்சி தான்.
ம்.
ஆனால் எந்த இடம் இப்போது இந்த டங்ஸ்டனுங்கிற ஒரு விஷயத்த உள்ள டீப்பாக படித்து பார்த்தா அது வந்து தேவையான எல்லாருடைய நாட்டுக்கான தேவை இருக்குது.
கண்டிப்பாக. ம்.
ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு. இப்போ ஆமாம், இங்கே உள்ள அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
இங்கே உள்ள அளவு.
இப்போ இந்தியாவில் 100% எடுத்துகிட்டா 1.5%க்கு கம்மியாக தான். அதுவும் இந்த பர்டிகுலர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே 1.5%க்குள்ளே தான் இருக்குது. அது இது எவ்வளோ வந்துடும்?
ம்
கிட்டத்தட்ட 24%க்கு மேலே வந்து ராஜஸ்தானில் மட்டுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐ மீன் இதில் கர்நாடகாவில் 24% இருக்குன்றாங்க, ராஜஸ்தானில் 17%க்கு பக்கத்தில் இருக்குன்றாங்க.
ம்.
மற்ற இடங்கள்லாம் நிறைய இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட 1.5%, அதாவது சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு 6% அளவுக்கு தான் இருக்குன்றாங்க. இந்த மாதிரி மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய வளத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து அவ்வளோ நியாயம் கிடையாது. முதல்ல இதுக்கு இது வந்து ஒரு தேவை இருக்குன்னா எப்பன்னா மக்கள் எல்லாத்தையும் கொன்னுட்டு மக்களை காப்பாத்துறேன்னு சொல்றதெல்லாம் இங்கே வந்து அடிப்படையே இல்லாத ஒரு கருத்தியல். என்னன்னா மக்கள் வாழ்கிற ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கிற வளங்களை வந்து அந்த மக்கள் ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் செய்ய முடியும். இப்போ மக்களோட பிரதிநிதிகளாக போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்கவங்களுக்கு மக்கள் எது தேவையோ அதை செய்யணும், மக்கள் தேவையில்லைன்னா செய்யக்கூடாது. ஆனால் இதில் இப்போ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது, ஆமாம் இருக்குது, ஆனால் இது வந்து எங்களை தாண்டி இப்போ இவங்க எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு இப்போ யாருக்காக வேலை செய்ய போகிறோம்? ஸோ அவங்க தேவை இருக்குன்னு, ஐ மீன் இது எனக்கு செய்யு அப்படின்னு சொன்னாக்கா அதை செய்யுங்க. மக்கள் எனக்கான தேவை இருக்குது, இந்த தேவைகள்லாம் செய்யுங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது, அந்த பட்டியலை நோக்கி நகருங்க. இதை செய்யாதீங்கன்னா செய்யாதீங்க.
ம் ம்
அதை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப செய்யறேன்னு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது எந்த வகையான நியாயம்? என்னன்னா இது முதலாளிகளுக்கு சார்பாக தான் போகும். முதலாளிகள்னா அவங்களுக்காக இன்னும் இந்த இதுக்கு வந்து யாருக்கு டெண்டர் விட போகிறாங்கிறது அவங்களுக்கான அந்த Vedanta குழுமத்தோட ஒரு அவங்களோட துணை நிறுவனம் தான் வந்து இதை எடுத்திருக்கதா சொல்கிறாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஏற்கனவே அவங்களுக்கு வந்து உலகம் ஃபுல்லாகவே, இந்தியாவுக்குள்ள மட்டுமே இல்லை, இந்தியாவில் குறிப்பாக வந்து அந்த தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கிச்சூடு வந்து அந்த ஸ்டெர்லைட் ஆலையோடைய பேக்ரவுண்டில் அவங்க தான் இருக்கிறாங்க.
ம்
அது இல்லாமல் இன்னும் பேசப்படும் போது உலக லெவலில் அவங்க இது ஆஃப்ரிக்காக்குள்ளே இன்னும் பல இந்த தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ்குள்ளெல்லாம் இவங்க வந்து நிறைய கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறாங்க, அதுக்கான வேலைகளை சொல்கிறாங்க, செய்கிறாங்க.
ம் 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 ம்
அங்கிருந்து வளங்களை சுரண்டி அவங்க அந்த ஒரு பர்டிகுலராக ஒரே ஒரு முதலாளிகள் வந்து வளர்றதுக்காக மட்டுமே அது சூழலாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணணும், அவங்க மக்களோட பிரதிநிதியாக தான் செயல்படணும். இப்போ மக்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்னா செய்கிறதுல எந்த இதுவுமே இல்லை, எல்லாரும் விட்டு கொடுத்துட்டு போக போகிறாங்க.
ம்
அவங்களோட முழுமையான வாழ்வாதாரத்தெல்லாம் எடுத்துட்டு அந்த விஷயத்தை செய்கிறது நியாயமே இல்லை. இன்னொன்று, இந்த இடம் வந்து சாதாரணமாக வெட்ட வெளியாக பொட்டக்காடாக இருக்கிற ஒரு இடம் கிடையாது.
ம்
ஒரு வெட்ட வெளியாக பொட்டக்காடாக இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் போய் இதை செய்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு தயக்கம் இருக்குன்னா, ரீசன் என்னன்னா இங்கே வந்து இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஈஸி, ஒரு இடத்துல ரீச்சபிள்.
ம்
இங்கேருந்து தூத்துக்குடி ரொம்ப பக்கம், இங்கேருந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, அதனால அக்சசபிலிட்டி ஈஸிங்கிறதுனால ரொம்ப கம்மியான அளவே இருந்தாலும் கூட இங்கே கொடுக்கறதுக்கான ரீசன் என்னன்னா அந்த கட்டமைப்பு ஈஸியாக இருக்கனால எல்லாத்தையும் ஈஸியாக மூவ் பண்ணிடலாம்.
ம்
இப்போ மற்ற ஊர்களில் ராஜஸ்தான்லேயோ கர்நாடகாலேயோ அது வந்து மூவ் பண்ணுறது அவ்வளோ எளிதில்லை. என்னென்னா அவங்களுக்கான இன்னும் கட்டமைப்புகள் வந்து உருவாக்கப்படலைங்கிறதுக்காக இருக்கிற கட்டமைப்புகளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம் ம்.
அப்படி ஒரு விஷயம் தான் வேணும்னா அதுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு அதை நோக்கி தேடி ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் விலையேற்றம்லாம் என்ன ரொம்ப சாதாரணமாக அடிமட்டத்துக்கு போயிடுச்சான்னு எல்லாத்தையும் கட்டிக்கிட்டே தான் இருக்கும், எல்லாத்துக்கும் வரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம்.
வாங்கின கேஸில் ஆரம்பித்து கொடுக்குற பெட்ரோல் காசு வரைக்கும் அது போயிட்டே தான் இருக்குது.
குறிப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டை எல்லா கட்சிகளும் வந்து இதுக்கு ஆதரவாக மக்கள் பக்கம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ
குறிப்பாக ஒன்றிய அரசு மட்டும் இதுவரை எந்த வாய்திறப்பும் இல்லை. அண்ணாமலை சந்திப்பாக சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அது பற்றி உங்களுடைய பார்வை?
மக்கள் பேசிக்கிட்டே இருப்போம், மக்கள் பேசிக்கிட்டே இருக்கோம், மக்களுக்கான இதுதான் எங்களுக்கான தேவைங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்
அதுக்கு எதிராக ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னா மக்களோட அரசாங்கம் தானே, கேட்டு தானே ஆகணும்.
ம் கண்டிப்பாக.
இப்போ மக்கள் என்னுடைய ஒரு பிரதிநிதியாக ஒரு எம்பியை ஒரு அனுப்பிச்சி வைக்கிறாங்க.
ம் ம்
அந்த பிரதிநிதி இப்போ அங்கே போய் ஏங்க என் ஊர் மக்களுக்கு இது செட் ஆகாதுங்க, அது வேணாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இந்த 100 ஊரையும் காலி கொண்டு போய் எங்கே காலி பண்ணிட்டு எங்கே கொண்டு போய் போடலாம்?
இவங்க எல்லாத்துக்குமே அவங்க கல்ச்சர் கலாச்சாரம் போயிடும், மொழி போயிடும், அவங்களுக்கான எல்லா அந்த பரம்பரையே போயிடும்.
ம்
இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு என்ன பண்ண முடியும்? அப்படி அழிச்சிட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது இல்லை. இப்போ எல்லாரும் ஒரு இடத்துல இருக்காங்கிறதுக்காக இப்போ இதுக்காக பயன்பாடுங்கிறது அந்த அதான் வளர்ச்சிக்கு ஈஸியாக சொல்லிட்டேன். பர்சன்டேஜாகவே ரொம்ப குறைவான ஒரு பர்சன்டேஜில் மக்கள் இருக்கக்கூடிய விஷயம் இடத்துல வந்து இந்த வேலையை ஏன் செய்யணும்?
ம் ம்
இல்லாத எத்தனையோ இடங்கள்ல இருக்குல்ல, அந்த இடத்துல முதல்ல நிறைவு பண்ணிட்டு இல்லைன்னா அன்னைக்கு வந்து அந்த டிமாண்டை வைக்கட்டும். இப்போ வளர்ச்சிங்கிறது தான் உங்களோட புள்ளினா இருக்கிற இடத்துல முதல்ல செஞ்சு முடிச்சிருங்க.
கண்டிப்பாக
அங்கே வந்து செய்யறதுக்கு இல்லாமல் ஈஸியாக அக்சசபிலிட்டி இருக்குங்கிறதுக்காக ஒரு மக்களின் பக்கத்துல தான் நிற்கணும். ஒரு முதலாளிக்கு பக்கத்தில் நின்றுட்டு அந்த முதலாளி கொடுக்குற காசை வச்சு நம்மளை வளர்க்கணும், அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லை.
கண்டிப்பாக. குறிப்பாக மக்களின் பார்வையில் பார்க்குறீங்க, அரசியல் பார்வையும் பார்க்குறீங்க. ஒரு இயக்குனர் அந்த லொக்கேஷன் உங்களுக்கு எப்படியான ஈர்ப்பு கொடுத்துருக்கு, அது எவ்வளோ முக்கியத்துவம் தருது?
அவர் இது லொக்கேஷனுங்கிறது வந்து இப்போவும் நான் சொல்கிறேன், ஒரு அருமையான லொக்கேஷன், ஒரு அதில் வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கான ஒரு சூப்பரான லொக்கேஷன்.
கண்டிப்பாக.
திரும்ப இதை நான் சொல்கிறேன், சூப்பர் லொக்கேஷன், இதுக்காக இது வேணும் அப்படிங்கிற அந்த முதல் புள்ளியில் உட்காந்து நான் பேசுறதுல இடமே இல்லை.
ஓகே.
என்ன ரீசன்னா முதல்ல மக்கள் இருக்கணும். என்னென்னா நான் ஒரு கப்பலில் போகிறேன்னா கப்பலை வந்து நான் ஓட்டை போட்டு கீழே தண்ணி வரட்டும், அது ரொம்பட்டும் அப்படின்னு நினச்சி நான் மேலே தான் இருக்கிறேன், கீழே தானே, கீழே உள்ள செத்து போயிடுவானா, கீழே சாக மாட்டான், நானும் சேர்ந்து செத்து போயிடுவேன்.
வாழ்வாதாரம்.
ஏன்னா கொஞ்சம் நாள் வேணால் ஆகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால முழு கப்பலையும்லாம் மூழ்கடிக்கிறதுக்கான தொலை போடுற வேலையை செய்யவே கூடாது.
ம்
ஏன்னா கப்பல் அழகாக இருக்கு, ஆனால் அழகாக தான் இருக்குது. சரி, அவங்களுக்கு நான் மேலே இருந்து அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கல உடன்படலை. சின்ன பொத்தல் இருந்தாலும் அந்த பொத்தலையும் அடைக்கணும்னு நம்ம சொல்லணுமே தவிர மீண்டும் உட்காந்து பொத்தல் போட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த வேலையை வந்து புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஓகே.
அதுதான்
இப்போ டைஃபை துவங்க வச்சிருக்கிறீங்க, இங்கே உள்ள இப்போ மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது?
இல்லை, இந்த மக்களுக்கான அந்த தேவையை தெளிவாக தெரியுது இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்.
வந்து அவங்களோட உணர்வுகளை என்னன்னா, ஒரே ஒருத்தர் தன்னுடைய சொந்த நிலத்தையும் சொந்த மண்ணையும் சொந்த அந்த காற்றையும் கடந்து இன்னொரு ஊருக்கு போகும் பொழுதுதான் அதோட வேதனையும் வலியும் தெரியும்.
ம்
அந்த வேதனையும் வலியையும் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன, அதாவது இதுக்கு சரி நிகரான எந்த விஷயத்தை எவ்வளவு கோடியே கொட்டி கொடுத்தாலும் கூட, ஒவ்வொருத்தரும் கோடி கொட்டி கொடுத்தா கூட உங்களை அதுக்கு நிகரான ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. இந்த கோடிகள்லாம் யாருக்கு போய் சேரணும்? யாருக்கோ ஒருத்தருக்கு போய் சேர்றதுனால வந்து இது சரியா இருக்காது. இதை வந்து இந்த tungsten அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு 1000 மாற்று வழிகள் இருக்குது. அந்த மாற்று வழியை தேடுங்க.
ஓகே.
இருக்கிற மக்களை அழிச்சுவிட்டு அந்த வளத்தை வந்து எடுத்து இந்த மக்களை செழிப்பாக்குறேன்னு சொல்கிற ஒரு விதண்டாவாதமான ஒரு வாதங்களை உள்ள வைக்கவே வைக்காதீங்க. அது சரி கிடையாது. இது வந்து வரக்கூடாது.
ஓகே.
அது மட்டுமே இல்லாமல் இது வந்து இயற்கை சார்ந்த ஒரு சூழல். ஒவ்வொருத்தரும் இயற்கைக்கு ஒரு மரத்தை நடுறதுக்கு அவ்வளவு தேடல் இருக்குது, அவ்வளவு செலவு பண்ணுறான்.
ம்
அரசாங்கம் அதுக்குன்னு ஒரு பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதுக்கு நேர் எதிரான வேறொரு செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதும் சரி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மக்களின் பக்கம் அரசாங்கம் நிற்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கான முழு முயற்சியும் எடுக்குது, அதுக்கு சல்யூட்.
ஆமாம்.
அதே நேரத்தில் இதில் வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கமும் கட்டாயமாக இதுக்கு நீங்கள் என்ன நடந்தாலும் சரி இது நடக்கவே கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு புள்ளிக்கு கொண்டு வரணும் அரசாங்கம்.
ஒன்றிய அரசு. ஓகே. நன்றி சார்.
நமக்கு ஆதரவு கொடுக்க இங்க வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி அனுப்ப நமது arittapatti கிராம பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக மந்தைக்கடல் நோக்கி வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வெயில் என்றும் பாராமல் தங்களது ஊரை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வுடன் கலந்து கொண்டிருக்கின்ற கிராம பொதுமக்களே, வாலிபர் சங்க தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மாவீரன் பகத்சிங் மண்ணை காக்கும் மகத்தான போரிலே உயர்ந்த லட்சியத்திற்கு முன்னால் உயிர் பெரிதல்ல என்று இந்த தேசத்திற்காக உயிரை விட்ட பகத்சிங்கின் வாரிசுகள் இன்றைக்கு இந்த தேச விடுதலை காட்டி கொடுத்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த வீர சாவர்கரின் Modi யின் வாரிசுகளும் கல்வெட்டுகள் 2600 ஆண்டுகளுக்கு முன்னதாக உள்ள கல்வெட்டுகள் இந்த ஊரில் இருக்கிறது. அது மட்டும் பாரதியார் சொல்லவில்லை. பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போவதோ நாங்கள் என்ன சாவதோ என்று சொன்னார். கொள்ளையர்கள் இந்த நாட்டினுடைய செல்வத்தை எல்லாம் வெள்ளைக்காரர்கள் கொண்டு செல்வதை எதிர்த்து அன்றைக்கு பாடினார். இன்றைக்கு கொள்ளைக்கார Modi யின் ஆட்சியிலே யார் யாரோ கார்பரேட் நிறுவனங்கள் இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் சூறையாடுவதற்கு ஒரு அரசாங்கம் இருக்கிறது. இது ஏதோ arittapatti மட்டுமல்ல இந்த கார்பரேட் நிறுவனத்துடைய பாதிப்பு. நம்ம கூடங்குளம் சொன்னாங்களே, ஸ்டெர்லைட்னா அணுக்கழிவு மையம் அமைக்கணும்னு Modi அரசு திட்டம் வச்சிருக்கு. இவ்வளவு போராட்டத்துக்கு பின்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் 1144 ஏக்கர் அங்க பாத்தீங்கன்னா கனிம வள சுரங்கம் அமைக்கணும்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. அங்க உள்ள அந்த நதி, அந்த கடலோர படுகை முக்கியமான சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முக்கியமான இடமாக இருந்தா அந்த சூழலியலில் 3500 சதுர கிலோமீட்டருக்கு இயற்கை எரிவாயு எண்ணெய் கிணறு அமைக்க திட்டம் வச்சிருக்காங்க. ஆனா இது எதுவுமே வெளியில வரல. என்ன ஒண்ணுனா ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. கார்பரேட்டுகளுக்கு இந்த நாட்டின் வளத்தை அள்ளி கொடுக்கிறது. ஆனா arittapatti யில என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரியம், கலாச்சாரம், தொன்மை எல்லாத்தையும் சேர்த்து அழிக்கிறது. அதான் Modi யுடைய திட்டம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு 25 கிராமங்களுக்கு மேலாக ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் போட்டு அதை தைரியமாக எதிர்த்து நின்று தங்களுடைய எதிர்ப்பின் காரணமாக இன்றைக்கு அரசாங்கத்தை பின்வாங்க செய்திருக்கிற பெருமை arittapatti மக்களுக்கு உள்ளது. அதுதான் மித்த ஊர்ல திட்டம் பெண்டிங்ல இருந்தாலும் இங்க வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அது எங்கேயுமே கார்பரேட்டுகளுக்காக அரசாங்கமா மக்களுக்காக அரசாங்கமான்னு பார்த்தா மக்களுக்காக தான் அரசாங்கம். அது மக்கள் ஒண்ணு சேர்ந்து போராடுறது. சொன்னார் பாத்தீங்களா, விவசாயிகள் போராடி அவ்வளவு பாதிப்பான சட்டத்தை பின்வாங்க வச்சாங்க. 1.75 வருஷம் போராட்டம் சும்மா இல்ல. இன்றைக்கு காலம் வந்து நம்ம போராடினாதான் நம்ம உரிமையை பாதுகாக்க முடியும். அப்படி போராடிய உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துவதோடு இந்த ஊர் சம்பந்தமான பல்வேறு விவரங்களை நான் இப்ப தெரிஞ்சுக்கிற வேண்டியதுன்னு சொல்லி பார்த்தா அவ்வளவு ஆச்சரியம். 250க்கு மேல் 80க்கு மேற்பட்ட பறவை இனங்கள், 700க்கு மேற்பட்ட பூச்சி இனங்கள், அதே மாதிரி இந்தியாவிலேயே எங்கும் காண முடியாத ஒரே ஒரு ஊர்ல லகுடுன்னு சொல்லக்கூடிய ஒரு வல்லூர், அது இந்த ஊர்ல தான் இருக்கான். இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்ட ஒரு இயற்கை கொடை நமக்கு இந்த சுத்தி இருக்கிற இந்த ஊர்ல இருக்கிற இந்த மலைகள் எல்லாம் 72க்கு மேற்பட்ட குன்றுகள் இருக்கிறதா சொல்றாங்க. 200க்கு மேற்பட்ட இயற்கை நீரூற்றுகளை கொண்ட குளங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் கார்பரேட்டுகளுக்கு கொடுத்து மக்கள் வாழவே வழியற்ற ஒரு ஊராக இதை ஆக்குவதை, அந்த சதி திட்டத்தை தொடர்ச்சியாக ஏதோ இந்த ஊர் மக்கள் மட்டுமல்லாமல் இந்த ஒட்டுமொத்த மதுரை மாவட்ட மக்களும் பாதுகாக்க வேண்டிய கடமை நமது அனைவருக்கும் உள்ளது என்ற அடிப்படையிலே இதற்காக எல்லோரும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக வெயில் அதிகமாக இருக்க ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது. ஒரே ஒரு ஆச்சரியமான செய்தி நான் படிக்கிறப்ப தெரிஞ்சிச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆய்வாளர், வரலாற்று ஆய்வாளர் ஒரு எழுதியிருக்காரு, பன்முக பார்வையில் பௌத்த மதம் சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு, மயிலை சீனி வெங்கடசாமி சொல்லி. அவருடைய புக்குல 44, 45வது பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இந்த புத்த மதத்தை பரப்புவதற்காக அரிட்டர் என்ற பிக்கு, பிக்குனா துறவி, அந்த துறவி வந்து இங்க இருந்திருக்காரு. அப்ப 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டுலே இங்க வந்து புத்த மதம் இப்ப இலங்கையில இருக்கு. அங்க இருக்கிற அந்த மதத்தை பரப்புவதற்காக அவ்வளவு முன்னாடியே வந்திருக்காங்க. அந்த பிராமி சொன்ன பாத்தீங்கன்னா, பிராமி கல்வெட்டு, அசோகர் காலத்து கல்வெட்டு, அது 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டுல வந்தது. அந்த கல்வெட்டு அசோகர் சம்பந்தமா ஒரே ஒரு விஷயம், அந்த அசோக சக்கரத்தின் கீழே அனைத்து மதத்தினரையும் அனைத்து மக்களையும் நான் சமமாக நடத்துவேன் என்று அசோக சக்கரத்தின் கீழ் அசோகர் எழுதி வைத்ததால் தான் இன்றைக்கும் அசோக சின்னம் நம்ம நாட்டினுடைய சின்னமாக போற்றப்படுகிறது. அதன் கீழ் கையொப்பமிடுவர்கள் அதற்கு எதிராக செயல்படுகிறார்கள். காலத்தின் குப்பை தொட்டிகளில் அவர்கள் வீசி எறியப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்யப்பட்டு, அந்த அரிட்டர்ங்கிற துறவியின் பெயரால் அந்த குகைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது அரிட்டாப்பட்டின்னு சொல்றாங்களாம். அப்படி இந்த ஊருக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்பு மிக்க இந்த பல்லுயிர் பாதுகாப்பு தலமாக அரசு அறிவிச்சிருச்சு. ஆனா இப்போ Modi அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சுரங்க அந்த கனிம வள அமைச்சகத்திலிருந்து நாங்கள் கடுமையாக அந்த விதிகளை பின்பற்றி நடைமுறைப்படுத்துவோம்னு நவம்பர் 29 வெளியிட்ட அறிக்கை சொல்றாங்க. கைவிடுவோம் சொல்லல. ஆகவேதான் வாலிபர் சங்கம் இது Modi அரசு ஏலத்தை ரத்து செய்யும் வரை போராடுவோம் போராடுவோம், உங்களோடு துணை நிற்போம் என்று கேட்டுக்கொண்டு உங்களோடு நாங்கள் என்றென்றைக்கும் நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தையை நிறைவு செய்கிறேன். காலம் காலமாக போராடி வந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய ஒரு போராட்டம் தான் இந்த மண்ணை காக்கின்ற போராட்டம். எனக்கு முன்னதாக பேசிய தோழர் பல்வேறு விவரங்களை சொன்னார். பொதுவாக உங்களுக்கு எல்லாம் தெரியும் நம்ம தமிழ் மொழியுடைய சிறப்பு, அதற்கும் இந்த ஊருக்கும் தொடர்பு இருக்கிறது. முண்டாசு கவிஞர் பாரதியார் சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் சிற இனிதாவது எங்கும் காணோம் என்று.
இதுல என்ன வருதுன்னு தெரியல எனக்கு.
அதுவும் இது மாதிரி இடதுசாரிகள், இடதுசாரி அமைப்புகள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்தாலே காவல்துறைக்கு பிடிக்க மாட்டேங்குது. காவல்துறை ஒரு தனியே நிற்குது, அரசாங்கம் ஒண்ணு தனியே நிற்குது. காவல்துறைக்கு பொறுப்பு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஆகவே நான் காவல்துறையை கேட்டுக்கொள்வது, இந்த நடைபயணத்திற்கு முழு ஒத்துழைப்பும் முழு பாதுகாப்பும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று காவல்துறையை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது மக்கள் வாழ்வாதாரத்துக்கான நடைபயணம். ஏதோ பொழுதுபோக்குக்காக இந்த 11 ஊரையும் சுற்றி பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய வாலிபர்கள் போகவில்லை. மக்கள் வாழ்வாதாரத்துக்காக செல்லக்கூடிய இந்த நடைபயணம். அந்த வகையில இந்த நடைபயணத்திலே நம்முடைய வாலிபர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் சிங்காரவேலன், மாநில தலைவர் தோழர் கார்த்திக், அதே மாதிரி திரைத்துறையிலிருந்து நமது நண்பர் ராஜ் கௌதமன், நம்முடைய துணை மேயர் நாகராஜன் இவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். என்னையும் வந்து இந்த நடைப்பயணத்தை துவக்க சொல்லி நேற்று தான் சொன்னார் நம்ம கார்த்தி. எனக்கும் ஏகப்பட்ட வேலை இருக்கிறது, இருந்தாலும் கூட இந்த நடைப்பயணத்தினுடைய முக்கியத்துவம் கருதி நான் காலையில் வந்து உங்களை எல்லாம் சந்தித்து இந்த நடைப்பயணத்தை நான் துவக்கி வைக்கிறேன். ஆகவே இந்த நடைப்பயணம் இது ஏதோ சாதாரண நடைப்பயணம் அல்ல. எங்களால் கூட ஒரு நடைப்பயணம் என்று சொன்னால் நூற்றுக்கணக்கான பேர்களை கணிசமாக நாங்கள் திரட்டியிருக்க முடியும். அது வேண்டாம், ஒரு குறைவான வாலிபர் சங்க தோழர்கள் சென்றாலே போதும். நம்முடைய பிரச்சாரம் செல்ல வேண்டும், மக்களுக்கு அதை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அளவோடு நம்முடைய தோழர்களும் திரட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நடைபயணத்திற்கு காவல்துறை முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, அதே போல இந்த arittapatti பொதுமக்களை நான் கேட்டுக்கொள்வது, எங்களோடு இணைந்து நின்னுங்கள், இடதுசாரிகளோடு இணைந்து நின்னுங்கள், வாலிப சங்க தோழர்களோடு இணைந்து நின்னுங்கள். நாங்கள் தான் இதய சுத்தியோடு மக்கள் பிரச்சனைகளை கையில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்பதையும் நீங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். வாலிப சங்க தோழர்களுடைய அழைப்பினை ஏற்று ஊர் பொதுமக்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த நடைபயணம் எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நடைபயணத்தை நான் துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நடைபயண இயக்கத்தை துவக்கி வைப்பதற்காக வருகை இருந்திருக்கிற கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நாகை மாலி அவர்களையும், மதுரை மாநகராட்சியினுடைய துணை மேயர் தோழர் நாகராஜன் அவர்களையும், ராட்சசி மற்றும் கழுவேற்றி மூர்க்கன் இரண்டு படங்களுடைய வெற்றி படங்களை திரைப்படமாக்கிய இயக்குனர் மரியாதைக்குரிய தோழர் கௌரவராஜ் அவர்களையும்.
அரிட்டாபட்டியை பாதுகாப்போம். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். மதுரை மண்ணின் பெருமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. ஒன்றிய அரசே, Modi அரசே, tungsten சுரங்க திட்டத்தை அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஒன்றிய அரசே, Modi அரசே, tungsten ஏல அனுமதியை ரத்து செய், ரத்து செய் என்று சொல்லி நடைபயணம். வாலிபர் சங்கம் நடைபயணம். மேலூர் முழுவதும் நடைபயணம். விடமாட்டோம், விடமாட்டோம். tungsten அனுமதியை ரத்து செய்யும் வரை வாலிபர் சங்கம் விடமாட்டோம்.
ஒன்றிய அரசே, Modi அரசே, ஒன்றிய அரசே, Modi அரசே, ஒன்றிய அரசே, Modi அரசே, ஒன்றிய அரசே, Modi அரசே, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு,
வருகிறது, வருகிறது, வருகிறது பார் வாலிபர் சங்க வெண்படை.
அன்பார்ந்த
A.வல்லாளபட்டி கிராமத்தின் சார்பாகவும் மத்தம் வேலநாட்டின் சார்பாகவும்
உறுப்பினர்கள் சற்று முன் உரையாற்றுமாறு வந்திருக்கும் அனைத்து தோழர்களும் கிராம பொதுமக்களும் அமைதியாக.
தாய்மார்களே, நண்பர்களே, எங்களோடு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பிலே நடைபெறுகின்ற இந்த நடைபயணத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாலிபர் சங்க தோழர்களே, மாதர் சங்க தோழர்களே, எங்களுக்கு எல்லாம் வலிமை சேர்க்கின்ற விதத்திலே கிராமங்களில் இருந்து துணையாக வருகை தந்திருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு நன்றியினையும் உரித்தாக்க விரும்புகிறோம். ஏனென்றால் பிரச்சனை நம்மளுடைய பிரச்சனை, நம்ம பகுதியுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்வு காண யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வரவேற்பு அளிப்போம், அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் என்பதை பறைசாற்றும் விதத்திலே எங்களுக்கு ஒரு நல்லதொரு வரவேற்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நண்பர்களே, இப்ப பேசுற பொழுது எல்லாரும் சொன்னாங்க, இந்த கனிம வளத்தை எப்படி கண்டுபிடித்தார்கள், இதை எப்படி ஏல விட்டார்கள், யாருக்கு தெரியும் என்றெல்லாம் பல கோணங்களில் பல ஆய்வுகள் நடந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா மத்தியில் ஆளக்கூடிய Modi அரசு இந்த கனிம வளத்தை ஏல விடுவதற்கு ரகசியமான ஏற்பாடை பண்ணி நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கே தெரியாமல், நாடாளுமன்றத்திற்கே தெரியாமல் அவராக அவர்கள் நண்பர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை உருவாக்கி இங்கே வந்து ஆய்வுகள் நடந்திருக்கிறது. 2018 இந்த வேலைகள் நடந்தது. அப்படி நடக்கிற பொழுது 2-3 இடங்களிலே போரை போட்டு அதில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து இதில் என்னென்ன கனிமங்கள் இருப்பது என்று ஆராய்வதற்காக எடுக்கின்ற பொழுது கம்யூனிஸ்டுகள் முதலிலே அதை என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள், இவர் ஏன் இங்க வந்து அலைகிறார்கள், இங்க ஏன் இங்க வந்து போர்கள் போறார்கள் என்று விரட்டி அதை பார்த்த பொழுது அவர்கள் ஏதோ இங்க ஒன்று செய்ய போகிறார்கள் என்று சந்தேகப்பட்டு கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் செய்து நீங்க இங்கே இந்த எல்கைக்குள் நுழையக்கூடாது என்று கம்யூனிஸ்டுகள் சொன்னபோது கம்யூனிஸ்டுகளை இங்க இருக்கக்கூடிய போலீஸ் நீங்க ஏன் சம்பந்தம் இல்லாமல் அவர்கள் வந்து ஏதோ ஒன்று அரசாங்க சார்பிலே வந்து கண்டுபிடிப்பதற்காக பார்க்கிறாங்க, அதுக்கு நீங்க என்ன மறிக்கிறீங்க என்று சொல்லி வழக்கே போட்டிருக்கு. அந்த வழக்குல இன்னமும் ஃபெயில் இல்லை, அந்த வழக்கு போட்ட மாதிரி அப்படி இருக்கு. அது எந்த நேரம் அந்த வழக்கு கம்யூனிஸ்டுகள் மீது பாயும் என்பதே தெரியாது. அந்த அளவுக்கு ஏற்கனவே தொடங்குற போதே எச்சரித்தது, மறுத்தது, கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணியது.
கனிம வள கொள்ளையை எதிர்த்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக 3 தினங்கள் நடைபெறுகிற நடைபயணத்தினுடைய இரண்டாவது இடத்தில் நடைபெறுகிற இந்த வரவேற்பு நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, இந்த நடைபயணத்தில் பங்கேற்றிருக்கிற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய தலைவர்களே, வரவேற்று எங்களோடு அரிட்டாப்பட்டியிலிருந்து நடந்து வந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, வல்லாளப்பட்டி வாழ் பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நடைபயண குழுவின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரியோர்களே, உண்மையிலேயே இங்கே பேசிய தோழர்கள் சொன்னது போல இதே வெள்ளி மலையாண்டி கோவில் வாசலில் பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் நீங்கள் திரண்டு துவக்கிய போராட்டம் tungsten சுரங்கத்திற்கு வல்லாளப்பட்டியில் மட்டுமல்ல, நாயக்கன்பட்டியில் கூட அரைப்படி மண்ணை அள்ளுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இங்கே இருக்கிற உழைப்பாளி மக்கள் நீங்கள் துவக்கிய போராட்டம் இந்திய நாடாளுமன்றம் வரை எதிரொலித்தது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். tungsten கனிம வளம் இந்த பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதியை வழங்கியே தீருவேன் என்று Modi ஒருபுறம் இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறார். தமிழக அரசாங்கம் tungsten திட்டத்தை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி ஏகபோகமாக அனைத்து கட்சிகளினுடைய ஆதரவோடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி இருந்தாலும் கூட Modi Vedanta விற்கு வேதம் ஓதுகிற அரசாக நரேந்திர Modi யினுடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் Modi tungsten திட்டத்திற்கு அனுமதி வழங்குவதற்கு Modi கையில போலீஸ் இருக்கலாம், ராணுவம் இருக்கலாம், துப்பாக்கி இருக்கலாம், பீரங்கி படைகள் கூட இருக்கலாம். ஆனா வல்லாளப்பட்டியில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாம் ஒன்று திரண்டு போராட்ட களத்தில் இறங்குகிற பொழுது Modi தூக்கி வருகிற பீரங்கி படைகளை எல்லாம் பின்வாங்க வைக்கிற சக்தியும் திராணியும் இங்கே இருக்கிற போராடுகிற மக்கள் மத்தியில் இருக்கிறது. உங்களது போராட்டத்தை முன்னின்று இந்த பகுதியில் tungsten திட்டத்திற்கு அரைப்படி மண்ணை கூட அள்ளுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்கிற போராட்டத்தினுடைய முன்னணி படையாக இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தினுடைய தோழர்களும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய சகோதரிகளும் உங்களோடு போராட்ட களத்தில் இரவு பகலாக இருந்து Modi வந்தா என்ன, Vedanta வந்தா என்ன, ANil Agarwal வந்தா என்ன, எல்லோரையும் ஓட ஓட விரட்டுகிற தெம்பும் திராணியும் இருக்கிற மக்களோடு நாங்களும் களத்தில் நின்று போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். போராட வாருங்கள் என்கிற அழைப்பை விடுப்பதற்கான பயணமாக தான் இந்த பயணத்தை நாங்கள் இன்றைக்கு துவக்கி இருக்கிறோம். துவக்கிய பயணம் Vedanta வை விரட்டுகிற வரை நடைபெறும். நீங்களும் எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பயணக்குழுவிற்கு சிறப்பான வரவேற்பை நல்கி இருக்கிற வல்லாளப்பட்டியினுடைய கிராம பெரியோர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி எங்களது பயணத்தை நாங்கள் துவக்குகிறோம்.